ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு snacks recipe பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பெரிய வெங்காயத்தை யூஸ் பண்ணி இந்த snacks recipe நம்ம பண்ண போகிறோம். ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். இதுக்கு வந்து ரொம்ப பொருளெல்லாம் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம இந்த ரெசிபியை செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். டீ கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கறி போண்டாவை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் நாலு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பெரிய சைஸில் கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து அந்த போண்டா செய்யும்போது சூப்பராக இருக்கும். ஒரு முட்டையை உடச்சி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துடலாம். அதோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லா கறி சாப்பிட்ட ஃப்ளேவராக இருக்கும். அதுக்காக ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் போண்டா. ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழையையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அது கூட காரத்துக்காக ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூட அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலை மாவு வந்து ஒரு அரை கப் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த முட்டை எண்ணெய் கூட வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஏற்கனவே வெங்காயத்தில் தண்ணி இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு நல்லா இதோட மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம போடும்போது ஓவல் ஷேப்பில் போடணும், அதனால் இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த பதத்தில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக இருக்கும். நீங்கள் எடுத்து அதை உருட்டும் போதே ஓவல் ஷேப்பில் இருக்கும். நீள நீளமாக அந்த எல்லாத்தையும் நீங்கள் ஒன்றோட ஒன்றா சேர்த்து உருட்டி போடும்போது ஓவல் ஷேப்பில் இருக்கும். ஓவல் ஷேப்பில் உருட்டி எடுத்தாச்சு. அப்போதைக்கு நீங்கள் அதை வந்து போடுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு பிளேட்டில் வந்து ஒரு நாலஞ்சு போட்டு வச்சுக்கலாம். இப்போ எடுத்து போட்டு வச்சுருக்கேன். கடாயில் சமையல் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் உருட்டி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து எண்ணெயில் போட்டுடலாம். நல்லா வந்து அதை ஃப்ரை ஆகிற வரைக்கும் எண்ணெயில் வந்து நல்லா குக் ஆகட்டும். லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் லைட்டாக கீழே ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கிண்டி விட்டுக்கோங்க. நீங்கள் பார்க்கும்போதே கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் கலர் கொஞ்சம் நல்லாவே மாறி இருக்குது. வெங்காயம் வந்து நல்லாவே குக் ஆகிருக்கு. நம்ம மறுபக்கமும் திருப்பி போட்டு வேக விடலாம்.
இப்போது நாலுமே நல்லாவே வெந்துருச்சு. கலர் சூப்பராக இருக்குது. சுவையான போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டைமில் டீ காஃபியோடு நீங்கள் இந்த போண்டா வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குயிக்காக அந்த ஸ்நாக்ஸை செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே இதை செஞ்சு கொடுத்துடலாம். சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம டேஸ்டி ரெசிபிஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.